இன்னைக்கு நந்தகுமாருக்கு மேனேஜர் லீவ் போட்டாங்க. அதனால சூப்பர் லைவ்ல வந்துட்டாங்க. இல்லைன்னா வர முடியாது. அதனால நைட் லைவ் மட்டும் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. பிரவீனுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. மாதம் ஒன்று போட்டால் கூட ஓகே தான். போயிட்டு எடுத்துட்டு வரணுமாங்க ஸ்டிக்காங்க. யாருமே இல்லாத கடையில் டீ ஆத்துற மாதிரி இப்போ எதுக்குங்க நான் ஸ்டிக்கு கொண்டு வரணும் சொல்லுங்க. பிரவீன் முடிச்சிடலாமா பிரவீனு? வேலையை பாருங்க, பாவம் குமார் தீயாக வேலை பார்க்குறாரா? அப்படிங்களா ஐயா? அவங்க தீயா வேலை பார்க்குறாங்களா ஐயா? ஓகே ஐயா, ஓகே ஐயா. சாந்தி, எங்கள் வீட்டில் உருண்டை குழம்பு அப்பளம். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு? வெண்டைக்காய் கார குழம்பு சிஸ்டர் எங்கள் வீட்டில். பீட்ரூட் பொரியல் சிஸ்டர். பிரவீன் விஐபி சிஸ்டர் அகைன் ஓடிங்க. நான் ஒரு சிஸ்டர் இங்கே கேள்வி கேட்டுன்னு இருக்கேன். அனிதா சிஸ்டர் தேடிட்டு இருக்கியா? அனிதா சிஸ்டர் லைன்ல தான் இருப்பாங்க, லைவ்ல தான் இருப்பாங்க பிரவீன். வருவாங்க பாரு, இப்போ இங்கே தான் இருக்கேன் அப்படி சொல்லுவாங்க அனிதா சிஸ்டர். உருண்டை குழம்பா? ஆமாம் பிரவீன். கிளம்பாவா? குழம்பு பிரவீன். ஏன் பிரவீன் டெலிட் பண்ண? நான் படிச்சிட்டேன் பிரவீன். உருண்டை குழம்பு தான் பிரவீன். தெரியாதா பிரவீன்? பருப்பு உருண்டை பிரவீன், பருப்பு உருண்டை குழம்பு. தெளிவாக கேக்குதாக்கா? சூப்பர் தியாகராஜன், சூப்பர் தியாகராஜன். ஆமாம் பிரவீன், உருண்டை குழம்பு தான் பிரவீன். பிரவீன் முடிச்சிடலாமா? யாரும் இல்லை பிரவீன். நோட்டிஃபிகேஷனே போகல, அது என்னன்னு பார்க்கணும் பிரவீன். யூடியூப் கூட அப்டேட் பண்ணிட்டோம் நாங்கள் போயிட்டு. யூடியூப்பில் மறுபடியும் அப்டேட் பண்ண சொன்னாங்க, அதையும் அப்டேட் பண்ணிட்டோம் நாங்கள். ஆனால் ஏன் நோட்டிஃபிகேஷன் போகலன்னு தெரியல. யாருமே நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அவனை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன், யாருமே நோட்டிஃபிகேஷன் வரல சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கணும் பிரவீன். மார்னிங் ஒரு லைவு, ஆஃப்டர்நூன் ஒரு லைவு, ஈவினிங் அண்ட் நைட்டு ஒரு லைவ், 4 டைம்ஸ் போடுங்க. நாலு முறை போடணுமா? இப்பயே நம்ம சும்மா தான் உட்காந்துருக்கோம் பிரவீன். 4 முறை போட்டால் காலையில் மாற்றி போட்டு பார்க்கலாமான்னு யோசிக்கிறேன் பிரவீன். நோட்டிஃபிகேஷன் இந்த டைமில் போகல பிரவீன், என்னன்னு தெரில பிரவீன். ஒரு 12 மணி போல் போடலாமான்னு பார்க்குறேன். ராதாகிருஷ்ண ஐயா, சபரிமலை வர வாய்ஸ் கேட்குது. ஓகே ஐயா, ஓகே ஐயா, நன்றி ஐயா. கோமதி வாங்க, ஹாய். சூப்பருங்க, வாங்க, மகிழ்ச்சிங்க.
ஏன் அக்கா மாமாவை லைவ் போடக்கூடாதுன்னு சொன்னாங்களா அக்கா? இல்லை உங்களுக்கு லைவ் போட முடியலையா? சொல்லுங்க அக்கா. இல்லை தியாகராஜன், நம்ம ரெண்டு முறை வரும்போது நிறைய நோட்டிஃபிகேஷன் போகலை சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு ஒர்க் இருக்குது. ஒரே டைம் நைட்லனா நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதனால் நான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்களாம் போடலாம் சொன்னீங்கன்னா லைவ் கண்டிப்பாக போடுவேன். பிரவீன், 12 or 1 o'clock try tomorrow and still 31st December. Okay Praveen, 12லேருந்து 1 வரைக்கும் ட்ரை பண்ணலாம் பிரவீன். 1ஆம் தேதி வரைக்கும், 31 வரைக்கும். ஓகே பிரவீன். கோமதி ஹாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்காத சொல்ல மாட்டாங்கிறீங்க. ஹாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்கிறது சொல்ல நல்ல விஷயமா தான் சொல்லுவேங்க. நீங்கள் ஈஸியாக டைப் பண்ணிடுறீங்க, நான் அதை படிக்கணும் தானே. பிரவீன், கமெண்ட்ஸ் போகவே இல்லை, கமெண்ட்ஸு போகவே இல்லை. மாமா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாரே. சொல்ல மாட்டாங்க தியாகராஜன், சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சும்மா நம்ம 10 பேர் மட்டும் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது 3 மணி லைவ்ல. எல்லாருக்கும் மெயின் ரீசன் வந்து நோட்டிஃபிகேஷன் ஏன் போகலன்னு தெரியல. எல்லாரோட நோட்டிஃபிகேஷனும் நம்மளுக்கு வருது, என்னோட நோட்டிஃபிகேஷன் வரல. யாருக்குமே வரல. அவங்க ஃபோனுக்கு வரல, தம்பி ஃபோனுக்கு வரல, என் தங்கச்சி ஃபோனுக்கு வரல, யாருக்குமே வரல. Hi madam Varaprasad, hi madam. Please புதுசாக வந்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் போய் பாருங்கள்.